இன்னொரு ஆங்கில வேதாகமம் சொல்லுகிறது, என் மனதில யார் நிற்கிறானோ அவனுக்கு நான் தருகிறேன். அடேப்பா, இஷ்டமானவன் யாரு? ஆண்டவருடைய மனதில இடம் பெற்றவன். அவருடைய மைண்ட்ல 600-700 கோடி ஜனங்கள் இருக்கிற இந்த உலகத்துல ஆண்டவர் சொல்றார், என் மைண்ட்ல யார் நிற்கிறானோ, என் மனசுல யார் இருக்கிறானோ, என் மனதில யார் இடம் பிடிக்கிறானோ அவனுக்கு நான் தருகிறேன். அவன் தான் என் இஷ்டமானவன். அப்படின்னா மைண்ட்ல உட்கார்ற ஆள் யாரு? இஷ்டமானவன். கஷ்டமானவன் இல்ல, இஷ்டமானவன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அவரை கஷ்டப்படுத்துற மைண்ட்ல வைக்க போறதில்ல, அவருக்கு இஷ்டமானவனை கர்த்தர் மனதிலே வைக்கிறார். சபையே, என் அன்பு சகோதரா, நீங்களும் நானும் அவர் மனதில் இடம்பெற்றிருக்கிறோமா? தாவீது சொல்லுகிறான், என் தாழ்வில் என்னை நினைத்தாரே அவரை துதியுங்கள், அவர் கிருபை. என் அன்பான தேவ ஜனமே, அவருடைய மனதில இடம் பிடிக்கிற அளவுக்கு நீங்களும் நானும் அவ்வளவு பிரியமானவர்களா? அவ்வளவு அருமையானவர்களா? இஷ்டமானவன்னா பிரியமானவன், அருமையானவன், இனிமையானவன், இது எல்லாமே ஒரே மீனிங் தான். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது ஒரு வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இஷ்டமானவன் என் பார்வைக்கு யார் சரி என்று படுகிறானோ அவனுக்கு நான் தருவேன். இஷ்டமானவனை குறித்து ரொம்ப அழகான ஒரு விளக்கம். என் பார்வைக்கு யார் சரியானவன், என் பார்வைக்கு யார் அருமையானவன். இதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறார். 43ஆம் அதிகாரம், ஏசாயா 43:4 வசனத்தை வாசிக்கலாமா? நீ என் பார்வைக்கு அருமையானபடியால். என்ன சொல்றாரு? என் பார்வைக்கு நீ அருமையானபடியால் என்னிடத்தில் என்ன பெற்றாய்? கனம் பெற்றாய். அப்படியானா அவன்தான் அவர் பார்வைக்கு இஷ்டமானவன். அவருக்கு இஷ்டமானவனுக்கு அவர் என்ன செய்கிறாராம் பாருங்க, உனக்கு பதிலாக மனுஷர்களையும் உன் ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களையும் தருவோம்பா. ஊழியக்காரனை பார்த்து சொல்றார், நீ என் பார்வைக்கு அருமையானாய், நான் ஜனங்களை தருவேன், ஆத்துமாக்களை தருவேன், ஒரு மந்தையை பெருக பண்ணுவது போல பெருக பண்ணுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, இஷ்டமானவனுக்கு தருகிறார்.